அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு சுவீட் செய்யலாம். பிறந்த நாள், கல்யாண நாள், வருஷ பிறப்பு இதெல்லாம் வரும்போது டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவீட் செய்யுங்க. இந்த சுவீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். எல்லாரும் பாராட்டுவாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சுவீட் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பருப்பை கூட்டிக்கங்க, இல்லைன்னா குறைச்சி கூட எடுத்துக்கலாம். வெறும் வாணலில் பருப்பை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பொன்னிறமாக வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டு பருப்பை எடுத்து நல்லா ஆற வச்சிடுங்க. அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் மீடியமான தீ வச்சுட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். பாதி முந்திரி பருப்பு நல்லா வறுத்து வந்ததும் அது கூட பொடி பொடியாக நறுக்கின தேங்காய் பல் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்த தேங்காவை கடித்து சாப்பிடும்போது நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். தேங்காய் சாப்பிட பிடிக்கணும் நீங்கள் நிறையவே சேர்த்துக்குங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து விடலாம். திராட்சை நெய்யில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். கருகிடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க பாசி பருப்பை முதல்ல சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பை நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே பாதி முடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும்னா இன்னும் சேர்த்துக்கங்க. பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தூள் இல்லைன்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அதுங்கூடவே அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல அரைச்சி எடுத்துட்டு அது கூடவே தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் முந்திரி பருப்பு வறுத்த பேனை வச்சுக்கலாம். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கம்மியான தீயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தீயெல்லாம் அதிகமாக வைக்க வேணாம். கம்மியான தீயிலே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விடுவோம். இப்போவே தெரியும் நம்ம என்ன ஸ்வீட் செய்கிறோன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, தேங்காய் திரட்டு பால் தான் செய்கிறேன். நெய்யோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். கையை எடுக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட சுவை உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட விட நல்லா கலர் மாறி வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, திராட்சை, தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்துட்டு பாதாம் பருப்பு இருந்துச்சுன்னா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்குங்க. நெய் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வானலில் ஒட்டாமல் ஒன்றா திரண்டு வரும். நல்ல சுவையான சூப்பரான தேங்காய் திரட்டு பால் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவும் நேரம் எடுத்துக்காது. முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் சேர்த்து தான் செய்யணும் இல்லை, அதெல்லாம் இல்லாமலே செய்யலாம். தேங்காவை மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வறுத்து விட்டுட்டு செஞ்சாலே சுவையாக சூப்பராக இருக்கும். நேரமும் ரொம்ப எடுத்துக்காது. டிஃப்ரெண்டான ஒரு சுவையில் சூப்பராக இருக்கும் இந்த சுவீட். சூப்பரான தேங்காய் திரட்டு பால் ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.